அனைவருக்கும் வணக்கம். இதயகீதம் நிகழ்ச்சியின் 8வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில பிரபல பின்னணி பாடகர் டிஆர் மகாலிங்கம் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த 7 பகுதியில் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவையான விஷயங்கள், அவர் எப்படி ஒரு பாடகராக ஆனார், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 1972ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் அகத்தியர். இதில் வந்து ஒரு 2 இசை மேதைகள் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசையமைத்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன். இதில் வந்து சீர்காழி கோவிந்தராஜனும் டிஆர் மகாலிங்கமும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. சீர்காழி கோவிந்தராஜன் வந்து ஏற்கனவே வந்து டிஆர் மகாலிங்கத்தோட ஃபேன். ஸ்ரீவள்ளி படத்தை 16 தடவை பார்த்துருக்காரு. அதே போல் ஆதித்யன் கனவுல அவர் வந்து ஒரு துணை நடிகராக நடிக்கும்போது டிஆர் மகாலிங்கத்து மேலே கல்லெடுத்து எறிய வேண்டிய ஒரு காட்சியில் நடிக்க மாட்டேன்னு சொன்னவர். அந்த அளவுக்கு வந்து ஒரு தீவிரமான ஃபேன். அவர் வந்து டிஆர் மகாலிங்கத்தோடு சேர்ந்து நடிக்கிறோம் அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆனால் படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா அகத்தியர். அதோட ஹீரோ வந்து சீர்காழி கோவிந்தராஜன் தான். டைட்டிலில் ஃபர்ஸ்ட் பேர் இவர் பேர் தான் வரணும். ஆனால் சீர்காழி என்ன சொல்லிடுறாரு, டிஆர் மகாலிங்கத்தோட பேருக்கு மேலே என்னோட பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. டிஆர் மகாலிங்கமும் எடுத்து சொல்றாரு. ஆனால் வந்து அவர் கேட்குற நிலைமையில இல்லை, என்னுடைய பேர் முதல்ல வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக இருக்காரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டைட்டிலில் சீர்காழி கோவிந்தராஜன், டிஆர் மகாலிங்கம்னு 2 பேரோட பேரும் ஒரே லைனில் தான் வரும். அகத்தியர் படத்தில் சீர்காழி கோவிந்தராஜனும் டிஆர் மகாலிங்கமும் சேர்ந்து பாடிய பாடல் இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனேங்கிற பாட்டு. இந்த பாட்டில் 2 பேரோட குரலுமே பார்த்தீங்கன்னா கணீர்னு ஒலிக்கும். இந்த பாட்டுக்கு குன்னக்குடி போட்ட மெட்டும் பின்னணி இசையும் மிகவும் அருமை.
இசையாய் செந்தமிழாய் இருப்பவனே எங்கும் சிவமயமா.
அகத்தியர் படத்துல ஒரு பாட்டு, சைவத்தின் பெருமையும் வைணவத்தின் பெருமையும் எடுத்துக்கூறக்கூடிய ஒரு பாடல். நமச்சிவாய என்று சொல்வோமே நன்மைகள் ஆயிரம் கொள்வோமேன்னு சீர்காழி கோவிந்தராஜன் பாடுவார். நாராயணா என்று சொல்வோமே நால்வகை துன்பத்தை வெல்வோமேன்னு டிஆர் மகாலிங்கம் பாடுவார். இந்த பாட்டு கம்போசிங் நடக்கும்போது டிஆர் மகாலிங்கம் என்ன பண்ணாராம், குன்னக்குடி வைத்தியநாதனோட தொடை பிடிச்சி கிள்னாராம். கிள்னவுடனே குன்னக்குடி வைத்தியநாதன் திரும்பி பார்த்தாராம். பார்த்தோன்னே எனக்கு வந்து நிறைய சங்கதிகள் போடு அப்படின்னாராம். அதாவது பாருங்க, அந்த வயசுலையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய திறமையை காட்டணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஸோ மகாலிங்கம் ஆசைப்பட்டபடி அவர் பாடக்கூடிய அந்த போர்ஷனில் நிறைய சங்கதிகளை குன்னக்குடி வைத்தியநாதன் போட்டிருப்பாரு. அதை ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார் டிஆர் மகாலிங்கம்.
நம சிவாயம் என சொல்வோமே,
நாராயணா என்ன சொல்வோமே.
அகத்தியர் படத்தில் உளுந்தூர்பேட்டை சண்முகம் எழுதி டிஆர் மகாலிங்கம் பாடிய பாடல் ஆண்டவன் தரிசனமேங்கிற பாட்டு. அகத்தியர் படத்துல தனக்கு கிடைச்ச வாய்ப்பை மிக அருமையாக பயன்படுத்திட்டு இருப்பார் டிஆர் மகாலிங்கம்.
ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவம்.
அகத்தியர் படத்துல டிஆர் மகாலிங்கத்துக்கு 5 பாடல்கள். உளுந்தூர்பேட்டை சண்முகம் எழுதிய மலை நின்ற திருக்குமரா மால்முருகாங்கிற பாட்டும் இவருக்கு நல்ல ஒரு பேரை வாங்கி கொடுத்த ஒரு பாடல்.
மலை நின்ற திருக்குமரா மருகா தமிழ் கலை தந்த தவச்ச.
1973ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் ராஜராஜ சோழன். தமிழில் வந்த முதல் சினிமாஸ்கோப் படம் இந்த படம். சிவாஜி கணேசனும் லட்சுமியும் நடித்த இந்த படத்திற்கு டைரக்ஷன் ஏபி நாகராஜன், இசை குன்னக்குடி வைத்தியநாதன். இதில் பார்த்தீங்கன்னா சீர்காழி கோவிந்தராஜன், எஸ் வரலட்சுமி, டிஆர் மகாலிங்கம், அதாவது ஹை பிச்சுக்கு பேர் போன 3 பேர் சேர்ந்து ஒரு பாடலை பாடியிருப்பாங்க. தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே அப்படிங்கிறது அந்த பாடல். நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்கன்ட்டு சீர்காழி வந்து கணீர்னு அந்த பாட்டை ஆரம்பிப்பார்.
நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க.
நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க அப்படின்ட்டு அந்த பாட்டை அப்படியே டிஆர் மகாலிங்கம் தொடர்வார்.
நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க.
தஞ்சம் என்று வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க அப்படின்ட்டு எஸ் வரலட்சுமி பாடுவாங்க.
தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவேன்ட்டு இவங்க 3 பேர் சேர்ந்து பாடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம உடம்புல சிலிர்க்கும், அப்படி இருக்கும் அந்த குரல். 3 பேரோட குரலும் சேர்ந்து கேட்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும்.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
ராஜராஜ சோழன் படத்தில் அபூர்வமாக ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் வந்து வசன நடையில சொல்றத பாட்டா பாடுவார் டிஆர் மகாலிங்கம். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள் அவள் தென்மதுரை கோவிலிலே சங்கம் வளர்த்தாள் அப்படிங்கிறத சிவாஜி கணேசன் வசன நடையா சொல்வார். அதை டிஆர் மகாலிங்கம் அப்படி பாடலா பாடுவார். இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள் தென்மதுரை.
செந்தலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள் அவள் தென்மதுரை கோயிலிலே.
டிஆர் மகாலிங்கம் கடைசியாக ஹீரோவா நடித்த படம் 1972ஆம் ஆண்டு வெளிவந்த திருநீலகண்டர். இந்த படம் பார்த்தீங்கன்னா 1937 MKT Bhagavathar நடித்து வெளிவந்த திருநீலகண்டர் படத்தோட கதையை திரும்ப அப்படியே 1972 எடுத்திருப்பாங்க. இதற்கு இசையமைத்தவர் CN Pandurangam. இதில் மொத்தம் வந்து 12 பாடல்கள். அதில் 8 பாடல்கள் வந்து டிஆர் மகாலிங்கத்துக்கு. சிவலீல என் வீட்டிலாங்கிற பாடல் வந்து படம் வந்த காலத்தில் அடிக்கடி ஒலித்த ஒரு பாடல்.
சிவலீலை என் வீட்டிலா அது அடியாரின் திருவோட்டு.
டிஆர் மகாலிங்கம் பட வாய்ப்புகள்லாம் இழந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக போய் கச்சேரி பண்ணுறது, நாடகங்கள் போடுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். 1966 தொடங்கி 1978ஆம் ஆண்டு வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 1000 நாடகங்களுக்கு பக்கமாக இவர் போட்டிருக்காரு. 1978ஆம் ஆண்டு இவர் மறைந்தார். இவரோட இறப்பில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. அமுதவள்ளி படத்தில் டிஆர் மகாலிங்கம் என்ன ஆவார் அப்படின்னா, கடைசியில் சித்ரா பௌர்ணமிக்கு முதல் நாள் பாம்பு தீண்டி இறந்து போவார். அந்த படத்தோட கதைப்படி அப்படி தான் வரும். அவருடைய நிஜ லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமிக்கு முதல் நாள் தான் அவர் இறந்தார்.
அவர் இறக்கும்போது அவருக்கு வயசு வந்து 54. அவர் எத்தனையோ இளமையான இனிமையான பாடல்கள்லாம் பாடியிருக்கார். அந்த பாடல்கள்லாம் என்றைக்குமே நம்ம நெஞ்சங்கள்லாம் இதய கீதமாக ஒழிச்சிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.